வீரா அந்த ரவுடி கிட்ட உண்மையை சொல்கிறா, என் அக்கா தான் இதை செய்ய சொன்னாளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவரும் ஆமாம் உங்கள் அக்கா தான் சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. உடனே சரி நீ போ போன்னு சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு வீரா சொல்கிறாங்க. உடனே மாறன் வந்துட்டு இங்கே பாரு, இது இதோட முடியலை, இன்னும் இருக்குது, என் கண்ணில் வந்துட்டு முழிச்சிடாத, அவ்வளோதான், என் கண்ணில் மாட்டின அவ்வளோதான் சொல்லி சொல்லி வான் பண்ணி விட்டுறாங்க. சரி நமக்கு கிடைச்ச சான்ஸை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு வீரா சொல்கிறாங்க. இல்லை அவள் இந்த டைம் தப்பிச்சிட்டா, ஆனால் எப்பயுமே வந்துட்டு தப்பிக்க மாட்டா, கண்டிப்பாக ஒரு நாள் மாட்டுவா. அவள் வந்துட்டு மக்களுக்கு விஷம் வைக்கணும்னு சொல்லிட்டு வந்துட்டு அவளோட பிளானாக இருக்காது, கண்டிப்பாக இதை விட பெருசாக ஏதாச்சும் பிளானாக இருக்கும், அதை ஃபர்ஸ்ட் என்ன நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி மாறன் சொல்கிறாங்க. அடுத்து கார்த்திக் வந்துட்டு மாறா மாறான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. என்ன இவன் இந்த இந்த நேரத்தில் வந்து கூப்பிட்டுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு மாறன் வெளியே போய் பார்க்குறாங்க. கார்த்திக்கு பிருந்தா வந்திருக்காங்க. வீராவும் பின்னாடியே வராங்க. என்னடா இந்த நேரத்தில் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை உனக்காக கொஞ்சம் திங்ஸ் வாங்கிட்டு வந்தேன், இந்த குடிசையில் வந்துட்டு யூஸ் பண்ணுற கூட பொருள் இல்லாமல் இருக்கீங்களா, அதனால தான் இதை எடுத்துகிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. உடனே வந்துட்டு அதெல்லாம் பார்த்துட்டு இல்லை எங்களுக்கு இது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீரா சொல்கிறாங்க. ஏன்க்கா நான் வாங்கி கொடுத்தேன் நீ இதெல்லாம் வாங்கிக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி பிருந்தா சொல்கிறாங்க. எனக்கு ஹெல்ப் பண்ணுற அளவுக்கு நீ வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு வீரா கேட்குறாங்க. அப்போ இல்லைக்கா நான் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பண்ணலாம், ஆனால் இது வந்து நீங்களே வந்து உங்களை இந்த வீட்டில் வந்து அக்செப்ட் பண்ணிக்கல, அப்படி இருக்கும்போது எனக்கு பண்ணுறதெல்லாம் வந்துட்டு நியாயமாக வேணாம், இதை எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை இது வந்துட்டு என் காசில் வாங்கி வச்ச பொருள் தான், இது அப்பா காசில் வாங்கினதுன்னு சொல்லிட்டு தானே நீ வாங்குறதுக்கு தயங்குற, இது வந்து என்னோட காசில் வந்து நான் ஹாஸ்டலில் இருக்கும்போது நான் பார்ட் டைம் ஜாப் போயிட்டு இருந்தேன், அதில் எனக்கு தேவைப்படுமே வாங்கி வச்சதான் ஒரு ஓரமாக வச்சுருந்தேன், இப்போ வந்துட்டு உங்களுக்கு யூஸ் ஆகுமேன்னு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அது ரூமுக்கு எடுத்துக்கொண்டு வைக்கிறாங்க. எடுத்துக்கொண்டு வச்சுட்டு சரிடா நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு கார்த்திக்கு பிருந்தாவும் அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வீரா உட்காந்து பர்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க. பர்ஸில் எதுவுமே இல்லை. அப்போ வந்துட்டு பசிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு வீட்டில் வேற எதுவும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து மாறன் கேட்குறாங்க. இல்லை எனக்கு பசிக்கலைன்னு சொல்லி வீரா வந்து சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து மேலே இருந்து நம்ம ராகவன் பார்த்துருக்காங்க. சரி இரு நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு மாறன் வந்து வெளியே போகிறாங்க. வெளியே போயிட்டு கடைக்கு போய் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வராங்க. இதை வந்து வள்ளியும் நம்ம ராமச்சந்திரனும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு பாவம் சாப்பிடக்கூட எதுவும் இல்லை போல, அதான் கடையிலேருந்து ஏதோ வாங்கிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி இது சீக்கிரமாக செய் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு மாறன் சொல்கிறாங்க. இதே எதுடா உங்ககிட்ட தான் காசு இல்லை அப்படின்னு சொல்லி வீரா கேட்கவும், இல்லை அண்ணாச்சி கடையில் வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. கொடுத்தாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க வீரா. ஆமாம் கொடுத்தாரு, நான் வீட்டுக்கு மட்டும் தான் வந்துட்டு பிடிக்காதவன் ஆகாதவன், ஆனால் வந்து வெளியில வந்துட்டு எல்லாரும் என்ன கேட்டாலும் செய்வாங்க, நான் தான் கேட்கறது இல்லை சொல்லி மாறன் சொல்கிறாங்க. சரி நம்ம அடுத்த மாதம் சம்பளம் வாங்கினதுமே கே கொடுத்துடலாம்னு சொல்லி வீரா வந்துட்டு சீக்கிரமாக வந்து சமையல் செய்கிறாங்க. செஞ்சு ரெண்டு பேருமே வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மேகி செய்யறதுக்கு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும்னு சொல்லுவாங்க. இது என்ன நீ என்ன கால் மணி நேரம் செஞ்சிருக்கேன்னு சொல்லிட்டு வந்து மாறன் கேட்கும்.
அது சாதாரணமாக செய்கிறதுக்கு, இது நான் ஸ்பெஷலாக முட் முட்டை வெங்காயம் தக்காளி இதெல்லாம் போட்டு செஞ்சுருக்கேன், நல்லாயிருக்கும் சாப்பிட்டு பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நல்லா இருக்கு, இதுவும் ஒரு விதமாக தான் இருக்குன்னு சொல்லி சரி நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ வள்ளி ஒரு ரெண்டு பிளேட்டில் வந்து சாப்பாடு வச்சு எடுத்துகிட்டு போகிறாங்க. இது எதுக்கு கொண்டு போறேன்னு சொல்லி ராமச்சந்திரன் கேட்குறாங்க. இல்லை பாவம் பிள்ளைங்க பசியோடு இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு எப்படியெல்லாம் வளர்த்தேன் அப்படின்னு சொல்லி வள்ளி சொல்கிறாங்க. இல்லை அவங்க சொந்த காலில் அவங்களே நிற்பாங்க, அப்படியெல்லாம் பட்னியோட போட்டுற மாட்டாங்க, அதனால வந்து நீ இப்படியெல்லாம் கொடுத்தீங்கன்னா வந்து அவங்க சொந்த காலில் எங்கேருந்து நிற்கிறது அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் சொல்கிறாங்க. என்னன்னா இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து சாப்பாடை உள்ளே எடுத்துகிட்டு போயிடறாங்க. அடுத்து ராமச்சந்திரன் உள்ளே போயிடறாங்க. போயிட்டு கொஞ்ச நேரத்தில் வெளியே வராங்க. வள்ளி இங்கே வாயேன் கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. என்னென்ன எங்கே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வாயேன் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் காத்தார நடக்கலாம் அப்படின்னு சொல்லி குடிசை பக்கத்தில் வராங்க. வந்து இங்கே நல்லா காற்று வருதுல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ராமச்சந்திரன். உடனே வள்ளி சொல்கிறாங்க, இங்கே ஒரே வந்து அப்படியே ஹீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு ஆமாம் உன் மருமகன் ஏதோ பிரியாணி கடை ஆரம்பிச்சான்னு சொன்னேனே என்னாச்சு பாத்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை தான் கடையை இழுத்து மூடிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு தான் அவங்களுக்கு தெரிஞ்ச தொழிலை பண்ணணும். என்ன அவனுக்கு தெரிஞ்ச தொழிலா அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதான் ஆறு வயசுலேருந்தே வந்துட்டு துணிக்கடையில் நிற்கிறான்ல அவனுக்கு தெரியாததா, அவனுக்கு என்ன தொழில் தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் கேட்குறாங்க. ம் தெரியும் தெரியும் அப்படின்னு சொல்லி வள்ளியும் வந்து கிண்டலாக பேசிகிட்டு இருக்காங்க. இதை விட்டுட்டு அதை வந்து செய்கிறத விட்டுட்டு பிரியாணி கடை பானிபூரி கடைன்னு செஞ்சால் இப்படி குடிசையிலே தான் லாஸ்ட் வரைக்கும் இருக்கணும். சவால் விட்டால் மட்டும் பத்தாது, அதில் ஜெயிச்சு காமிக்கணும். இதை வந்துட்டு நான் அவனுக்காக சொல்லலை, அவனை நம்பி ஒரு பொண்ணு வந்திருக்குல்ல அதுக்காக தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. ச சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு வீராவும் மாறனும் கை கழுவுறதுக்காக வெளியே எழுந்துச்சு வராங்க. உடனே ஐயோ இங்கே காற்றே வரல வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போயிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு மாமா என்ன சொன்னார் தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு வீரா வந்து மாறன்கிட்ட கேட்குறாங்க. என்ன சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அவர் வந்து எங்கிட்ட ஸ்ட்ரெயிட்டாக சொல்லாம மறைமுகமாக சொல்லிட்டு போறாரு அப்படின்னு சொல்லி மாறன் சொல்றாங்க. உனக்கு புரியல மாமா உன்னை ஜவுளி தொழில் செய்ய சொல்றாரு அப்படின்னு சொல்லி வீரா சொல்றாங்க. ஆமா இல்ல எனக்கு இது கூட வந்துட்டு எம் எனக்கு தோணவே இல்லைல்ல அப்படின்னு சொல்லி அதை விட்டுட்டு பானிபூரி கடை பிரியாணி கடைன்னு சொல்லிட்டு சுத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி வந்துட்டு மாறன் வந்து சொல்றாங்க. அடுத்து வந்து இவங்க வந்துட்டு அடுத்த நாள் வந்து வெளியே கிளம்பிட்டு இருக்காங்க. வெளியே கிளம்பிட்டு இருக்கும்போது இதெல்லாம் பார்த்துட்டு வந்து நம்ம ராகவன் வந்து பாவம் என் தம்பி பார்க்கவே கஷ்டமா இருக்கு, வெளியே எங்கே போனாலும் நடந்தே போறான், அவன் வண்டி இல்லாமல் எங்கேயுமே போக மாட்டான் அப்படின்னு சொல்லி கண்மணிகிட்ட சொல்றாங்க. உன்னை கண்மணி என் தங்கச்சியும் பார்க்க தான் எனக்கு கஷ்டமா இருக்கு, அவ சின்ன வயசுலேருந்தே எங்கள் வீட்டில் செல்லமா வளர்ந்தா, எங்கே போய் எங் போனாலும் எங்கள் அண்ணன் ஆட்டோ ஆட்டோ ஆட்டோவில் தான் கூப்பிட்டு போகும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. சரி என் தம்பிக்காக ஒரு வண்டி வாங்கி கொடுக்கலான் இருக்கேன், என்ன சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உங்க தம்பிக்காக நீங்க செய்றீங்க அதையும் என்கிட்ட கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு கண்மணி கேட்குறாங்க. அடுத்த கொஞ்ச நேரத்திலே வந்துட்டு ராகுல் வந்து புது பைக் வாங்கிட்டு வராங்க. கண்மணி பார்க்குறாங்க, நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ வந்துட்டு என்ன ராகவா புது க பைக் வாங்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி ராகவன் கேட்குறாங்க. நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏன் பழைய வண்டியை வித்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு கேட்குறாங்க. இல்லை இது உனக்காக தான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எனக்காகவா? ஆமா இந்த வண்டியில வந்துட்டு இது வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்மணி சொல்கிறாங்க. இல்லை எனக்கு வேண்டாம், உங்கள் அன்பு போ மட்டுமே போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மாறன் சொல்கிறாங்க. இல்லை உங்களுக்கு இல்லைனாலும் வந்துட்டு என் தங்கச்சி வந்து கஷ்டப்படுறாள், அதனால் அவளுக்காக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்கிறாங்க. இல்லை என் மேலே இவ்வளோ கோவமாக இருந்தாலும் எங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறீங்களா, இந்த அன்பு மட்டுமே எங்களுக்கு போதும் அப்படிங்கிறாங்க. நாங்கள் வந்து சுயமாக நிற்கணும்னு நினச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து இதெல்லாம் வாங்கிக்கிட்டோன்னா இதில் என்ன வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீராவும் மாறனும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா சரிடா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு அப்படியே சிரிச்சுட்டே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சரி மாறன் வந்துட்டு அவங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்க கடைக்கு போயிட்டு, அண்ணா எனக்கு ஒரு ஹெல்ப்பு, புதுசாக ஜவுளி பிஸ்னஸ் பண்ண போகிறேன், அதுக்கு கொஞ்சம் துணி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எடுத்துக்கோ மாறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இல்லை காசு இப்போ கொடுக்க முடியாது, அமௌண்ட் வந்துட்டு ஃபுல்லாக சேல்ஸ் ஆனதுக்கப்புறம் தான் வந்து கொடுக்க முடியும் அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல மாறா, உனக்கு கொடுக்காம யார் கொடுக்க போகிறேன், நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி அங்கே இருக்க சேல்ஸ்மேனை கூப்பிட்டு குடோனில் இருக்க சரக்கெல்லாம் வந்துட்டு மாறனுக்கு வந்து ஏற்றி விடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு வந்துட்டு மாறனும் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு சரக்கு எடுத்திருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. பரவாயில்ல கூடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த கடை ஓனர் வந்து யோசிச்சு பார்க்குறாரு. அதுக்கு முந்தின நாள் வந்துட்டு நம்ம ராமச்சந்திரன் வந்து அந்த கடை ஓனர்கிட்ட வந்து பேசுகிறாரு. மாறன் வந்து புதுசாக வந்து தொழில் பண்ண போகிறான், அதுக்கு வந்து தேவையான ஹெல்ப்பெல்லாம் வந்துட்டு நீயே பண்ணிரு, அவன் ஒரு வேளை வந்துட்டு பணம் கொடுக்க முடியலனாலும் நானே கொடுத்துறேன், கண்டிப்பாக அவன் ஜெயிச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ராமச்சந்திரன் சொல்கிறாங்க. அவன் நல்லா பண்ணுவான், உங்களுக்கு மேலே வந்துட போகிறான் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அவரும் சொல்கிறாரு. அதுக்கு நம்ம பிள்ளைங்க நமக்கு மேலே வரணும்னு தானே நாமளும் ஆசைப்படுவோம், வரட்டும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராமச்சந்திரன் சொல்கிறாங்க. இதோட இந்த எபிசோடு முடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சுக்கலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.